அப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கறதுல மக்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. புரியுதா நான் சொல்றது? இப்ப பாருங்க, லட்சக்கணக்கில் பிட்காயின்ல போட்டு தொலைச்சவங்க இருக்கிறாங்க இல்லையா? மைவித்திரி ஆப்ல தொலைச்சவங்க இருக்கிறாங்க இல்லையா? இங்க கொண்டு கொடுத்தா அது பெருகுன்னு தெரிஞ்ச அவங்களுக்கு ஊழியத்துக்கு கொடுத்தா அது பெருகுன்னு ஏன் தெரியாம போச்சு? விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவன் விதையை பெருக பண்ணுவார். சரிங்களா? பெருக விதைக்கிறவனுக்கு பெரிய அறுவடை கிடைக்கும்லாம் வசனம் தெளிவா சொல்லுது. விதைக்கிறவனுக்கு விதையை கொடுப்பாராம், புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுப்பாராம், அந்த விதையை அடுத்தடுத்து பெருகவும் பண்ணுவாராம். இது தெளிவா வேதம் சொல்லுது. அப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கறதுல மக்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது. புரியுதா நான் சொல்றது? இப்ப பாருங்க, லட்சக்கணக்கில் பிட்காயின்ல போட்டு தொலைச்சவங்க இருக்கிறாங்க இல்லையா? மைவித்திரி ஆப்ல தொலைச்சவங்க இருக்கிறாங்க இல்லையா? இங்க கொண்டு கொடுத்தா அது பெருகுன்னு தெரிஞ்ச அவங்களுக்கு ஊழியத்துக்கு கொடுத்தா அது பெருகுன்னு ஏன் தெரியாம போச்சு சொல்லுங்க? இப்பவும் புரியும்னு நினைக்கிறீங்களா? ஆஹா, அது இது ஏதோ பேசுவா இப்ப அப்படின்னு. ஆமேன். ஆமா, நம்ம தெளிவா இருக்கணும். நான் அதுல தெளிவா இருந்து ஆண்டவர் கிருபையில இப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்கு விதைச்சு ஆமேன் சமாதானமா இருக்கிறேன். அதனால பேசுறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு தேதி 19. தேவன் இந்த நாள் வரைக்கும் குறைவில்லாமல் நடத்தி கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு முடிகிற கண்டிஷன் அடுத்து ஃபில் ஆயிட்டு. கர்த்தர் நல்லவர், அற்புதமாய் ஆச்சரியமா தேவன் நடத்துறார். பண நெருக்கடி, பண கஷ்டம் அப்படி இப்படின்னு எதுவுமே கிடையாது. அவ்வளோ தேவன் இப்போதைக்கு தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று நான் விதைத்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு சில குறைவுகள் இருக்குது. நான் சொன்னேன்ல, 2 நகை திருப்ப வேண்டியது இருக்குது, சின்ன சின்ன குறைபாடு இருக்குது. நான் சொல்கிறேன், தேவனுக்கு கொடுக்க கொடுக்க தான் இது மாறும். எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு இதை சரி பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், தோற்று போயிடுவேன் நான் வாழ்க்கையில். அதை தான் நான் முன்னாடி பண்ணிகிட்டு இருந்தேன். வாடகை அது இதுன்னு இதுலேயே ஃபோக்கஸ் பண்ணேன். நான் இதை சொல்லும்போது நிறைய பேர் நம்பியிருக்க மாட்டாங்க. அன்னைக்கு நான் 2 மாதம் வாடகை பெண்டிங்கில் இருக்கும்போது நான் சொல்கிறேன், நான் அதெல்லாம் முக்கியம் கிடையாது, ஃபஸ்ட்டு கர்த்தருக்கு தான், கர்த்தருக்கு கொடுக்கறதான் முக்கியம், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான் பேசும்போது யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும். 2 மாதம் வாடகை பெண்டிங் இருந்துச்சு. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நான் நடந்தேன். என்கிட்ட பிரச்சனை பணத்தில் நம்பிக்கை வைக்கிறது தான். அதை உடைக்கிறதுக்காக தேவன் ஒரு வழியை சொன்னார், அதை நிறைவேற்றுறேன். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சேன். என்ன நடந்தது? ஆமீன். வாடகை பெண்டிங் தான், ஆனால் அடுத்து வாடகை கொடுக்கறதுக்கு தேவன் கிருபை செஞ்சார். மறுபடியும் நான் கொடுக்கறதுல தடை பண்ணவே இல்லை. முக்கியத்துவமா ஆமாம், தேவனுடைய ராஜ்யத்துக்கு தான் ஃபஸ்ட்டு.
அடுத்து பார்த்துக்கலான்னா கொஞ்சம் டிலே ஆச்சு வாடகை, ஆனால் கொடுத்துட்டேன். அது மறுபடியும் அப்படித்தான், முதல்ல வாடகை இல்லை, முதல்ல தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னப்போ இன்னும் கொஞ்சம் ஆமாம் குயிக்காக கொடுக்க கிருபை செஞ்சார். இப்போ கரெக்டாக கொடுக்க கிருபை செஞ்சிருக்கிறார். கையை தட்டி. அதுதான் ரொம்ப முக்கியம். பிசாசு பயங்காட்டுவோம், ஆமாம் இதுதான் முதல்ல, அதெல்லாம் பிற பார்த்துக்கலாம், கர்த்தருக்கு தெரியாதா, கர்த்தருக்கு உன் மனசு தெரியாதா, அப்படிலாம் கேட்க மாட்டார் அப்படிம்பா. அது அவிசுவாசத்தின் அடையாளம். ஆமென். ஆமாம், புரியுதுங்களா? அப்போ எனக்கு நல்லா தெரியும். இப்போ சொல்றேன், என்னுடைய இந்த குறைவுகள், என்னுடைய இந்த வர்ற காசை வச்சு இந்த நகையை திருப்பிடலாம், இந்த சின்ன சின்ன கடனை அடைச்சிடலாம். பட் ஆனால் விதை ரொம்ப முக்கியம். விதைக்காம அறுவடையை பார்க்க முடியாது. ராஜ்யத்துக்கு ரொம்ப முக்கியம். இதுல தான் பெருக்கம் வரும். பெருக விதைச்சு பெரிய அறுவடையை பார்த்து பெருசா செய்வோம். புரியுதுங்களா? ஈஸியா ஜெயிப்போம் கடனை. ஆமென். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எவ்வளோ நஷ்டப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எத்தனை பேர் நொந்து போயிருக்கிறாங்க தெரியுமா? அதை நினைச்சாலே தூக்கம் வராது. ஆனால் எனக்கு நல்ல தூக்கம் வருது. புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? நமக்கு நல்ல தூக்கம் வருது. நமக்கு ஆமாம், பிட்காயினை பற்றி நியூஸ் வந்தாலும் நமக்கு ஒன்றும் பாதிக்காது. ஏன் மைவித்திரியை பற்றி நியூஸ் வந்தாலும் நமக்கு பாதிக்காது. அவர் உள்ளே போனால் என்ன, அவன் வெளியில் வந்தால் நமக்கு என்ன அப்படின்னு நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். ஏன்? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கும் மனுஷன் நான், கர்த்தரை நம்பிக்கையை கொண்ட மனுஷன் நான், கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், அவரை என்னை ஆதரிப்பார், கர்த்தரையே நான் நம்பிடுவேன், ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? அப்போ பாருங்க, உலகபூர்வமா பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அது கிடைக்கும்னு நம்பிக்கை வச்சு மக்கள் போய் கண்ட மேனிக்கு போடுறாங்க பணத்தை. ஆனா தேவனுடைய ராஜ்யத்துக்கு நான் அறிஞ்ச இந்த ஏசப்பாவை இந்த உலகம் அறிந்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு விஷயம் செஞ்சா டபுள் ஆமா ப்ரொமோஷன். கையை தட்டி சீரியஸா சுவிசேஷம் அறிவிக்கிறோம். அது நம்ம மீது விழுந்த கடமை என்று பவுல் சொல்றார். நான் அறிஞ்ச ஏசப்பா அந்த உலகமே அறியணும் அப்படின்னு சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு பேரு சுவிசேஷம் அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமை அப்படின்றார் பவுல். எல்லார் மேலேயும் விழுந்த கடமை, அவர் மட்டும் அவர் மேல மட்டும் இல்லை. நான் அறிஞ்ச இந்த இயேசு கிறிஸ்துவை, நான் அனுபவிச்ச இந்த இயேசு கிறிஸ்துவை இந்த உலகம் முழுவதும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற இருதயத்துக்கு பேர் தான் சுவிசேஷம் அறிவிக்கிற இருதயம். அதே நேரத்துல நம்முடைய வருமானத்தை தேவனுடைய அந்த சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு கொடுக்குறோம் பாருங்க, அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். கையை தட்டி. அது பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிற சேவிங்ஸ். ஆமென். அது சேவிங்ஸு. ரெண்டாவது அது இன்வெஸ்ட்மெண்ட். எத்தனை பேருக்கு புரியுது?
ஆமென். ஆமா, வேதம் சொல்லுது, பெருக விதைக்கிறவன் பெரிய அறுவடையை பெறுவான். கையை தட்டி ஆமென். அப்ப அறுவடை வரும், சேவிங்ஸ் பாதுகாப்பா இருக்கும், அதே நேரத்துல பெருகவும் செய்யும். சொல்லுங்க ஆமென். பரலோகத்துல பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறது, தேவனுடைய ராஜ்யத்துக்கு விதைக்கிறது, அதுல இன்வெஸ்ட் பண்றது, அது இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரெண்டாவது சேஃப்டியும் கூட. ஆமென். ஆமா, உங்க பணம் சேஃபா இருக்கும், உங்க நகை சேஃபா இருக்கும், உங்க சொத்துக்கள் நிலங்கள் சேஃபா இருக்கும். அதே நேரத்துல அது பெருகிக்கிட்டே இருக்கும். கையை தட்டி ஆமென். நம்புறவங்க மட்டும் நம்பலாம். ஆமேன், ஆமேன். ஆப்ஷன் தான், நம்புறவங்க மட்டும் நம்பலாம். ஆமேன், ஹல்லேலூயா. ஆமென். ஏமாந்தவங்க யாரா இருந்தீங்கன்னா திருந்திருங்க. இன்றைய ரட்சணை நாள். இனியும்.